செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான இரவு வணக்கம். இந்த தூங்க போகிற நேரத்தில் நாளைக்கான விடுமுறைக்கான ஒரு குட் நியூஸை தான் நீங்கள் பார்த்துட்டு தூங்க போகிறீங்க. நாளைக்கு என்னென்ன மாவட்டங்கள்லாம் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க, மேலும் என்னென்ன மாவட்டங்களில் விடுமுறை பெறப்போகிறார்கள் மிக தீவிர கனமழையின் காரணமாக அப்படின்றத பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமைக்கு பாருங்கள், அப்போ தான் உங்களுடைய மாவட்டங்களும் விடுமுறை விட்டுருக்காங்களா அப்படின்றது உங்களுக்கும் தெரியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது மிக தீவிர கனமழையின் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு விதமான மாவட்டங்களில் விடுமுறையை அறிவிச்சிருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, கடலூர் ஆகிய மாவட்டங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறையை அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அறிவிப்பினை வெளியிட்டிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் வந்து அடுத்த கட்டமாக மழை பெய்து கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்தில் பல மாவட்டங்களில் ஆலோசனையை வந்து மாவட்ட ஆட்சியர்கள் வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால் கிட்டத்தட்ட பல மாவட்டங்களில் விடுமுறை அறிவித்ததன் காரணமாக தங்களுடைய மாவட்டத்திலும் மழையின் தாக்கம் அதிகரித்ததுனால விடுமுறை விடலாம் அப்படின்ற ஒரு யோசனைக்கு மாவட்ட ஆட்சியர்கள் வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மழையின் காரணமாக வந்து பல மாவட்டங்கள் விடுமுறை என்பது இருக்கக்கூடும் என்று வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெருமளவில் எங்கெங்கெல்லாம் தீவிரமான மழைப்பொழிவு இருக்குதுன்னு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்கள்னு வந்து பார்த்திங்கன்னா எல்லா மாவட்டங்களிலும் வந்து பார்த்திங்கன்னா கனமழை இருந்திருக்கு. திருவு திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, விருதுநகர், மதுரை, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் இடியுடன் கூடிய மிதமான மழையும் கனமழையும் பெய்வதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருக்குது. அதனை தவிர்த்து மீண்டும் திருவா திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவண்ணாமலை, திருச்சிராப்பள்ளி, பெரம்பலூர், தேனி, ராமநாதபுரம், ராணிப்பேட்டை மற்றும் வந்து பார்த்திங்கன்னா திருப்பத்தூர், வேலூர், கிருஷ்ணகிரி, புதுச்சேரி ஆகிய மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா காரைக்கால் ஆகிய இடங்களில் ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் லேசான முதல் கனமழையும் பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ விட்ட மாவட்டங்களை தவிர்த்து இன்னும் பல மாவட்டங்கள் விடுமுறை விட போகிறார்கள். தொடர்ந்து ஆலோசனையில் மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா லீவை காலைக்குள்ளே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. வெயிட் பண்ணுங்கள் செல்லக்குட்டீஸ், நானும் வந்து வெயிட் பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து நிறைய மாவட்டங்கள் விடுமுறை விடுவாங்கன்னு நாம் சொன்னது போலவே பல மாவட்டங்கள் இன்று விடுமுறை அறிவிச்சாங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து விடுமுறை அறிவிப்பாங்க. அண்ட் செல்லக்குட்டீஸ் வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்கு நான் வெயிட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.